நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சூழ்நிலையில் வந்து சக்ஸஸ் ஆகலன்னு வச்சுக்கோங்க. சூழ்நிலைகள் தான் நம்முடைய கர்மா. அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய நம்ம செயல் இருக்குல்ல, அது நம்முடைய விருப்பத்தின் பேர் தான் நடக்குது. அந்த சுதந்திரம் நம்மகிட்ட தான் இருக்கு. உயிருக்கு பயந்து நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, உணவு கொடுக்குறீங்க, அது நல்ல கர்மான்னு சொல்ல முடியாது. பட் உங்கள் விருப்பத்தின் பேரில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுதான் நல்ல கர்மா. ஆகாமிய கர்மாவே என்னென்னா, வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மா எப்படி இருந்தாலும் நம்ம அதை கரெக்டாக எதிர்கொண்டோம்னா நம்ம நல்லது நடக்கும், நல்லபடி வாழலாம் அப்படிங்கிறது தான்
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
கர்மா டாபிக். வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எதுக்கு அப்படின்னா, எப்படி கர்மா இருந்தாலும் சரி, நம்முடைய ஆகாமிய கர்மா மூலமாக நம்ம வந்து நல்லபடியாக வாழலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கர்மாவை தெரிஞ்சுக்கணுமே தவிர பயப்படுறதுக்காக இல்லை. நம்ம வந்து எந்த மாதிரியான கர்மா இருந்தால் கூட ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது வந்து சுதந்திரமாக நம்ம செய்யக்கூடியது. அது நம்முடைய கர்ம பலன் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நமக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள். நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சூழ்நிலையில் வந்து சக்ஸஸ் ஆகலன்னு வச்சுக்கோங்க. சூழ்நிலைகள் தான் நம்முடைய கர்மா. அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய நம்ம செயல் இருக்குல்ல, அது நம்முடைய விருப்பத்தின் பேர் தான் நடக்குது. அந்த சுதந்திரம் நம்மகிட்ட தான் இருக்கு. அந்த சுதந்திரத்துக்கு பேர் தான் ஆகாமிய கர்மான்னு பேர். அதாவது என்னென்னா, ஒரு நீங்கள் கூட கேட்டீங்க, யாரோ ஒருத்தங்க வந்து நம்ம என்ன தப்பு பண்ணோம் இந்த கஷ்டம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த தப்பு பண்ணால் இந்த கஷ்டம் அனுபவிப்பீங்கன்னு வந்துட்டு வந்துச்சுன்னா யாரும் தப்பே பண்ண மாட்டாங்க. எப்படி பண்ண மாட்டாங்கன்னா பயந்துட்டு பண்ண மாட்டாங்க. சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா குற்றமே நடக்கலாம்பாங்க. ஏன்னா பனிஷ்மெண்ட் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு நல்லது பண்ணுறீங்கன்னா அது நல்லதே அல்ல. நீங்கள் சுதந்திரமாக உங்களுடைய விருப்பத்தின் பேரில் நல்லது பண்ணணும், அதுதான் நல்ல கர்மா. சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு கோயில் போகிறீங்க, பக்கத்தில் வந்து ரொம்ப ஒருத்தன் பசியோடு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்ககிட்ட நிறையா உணவு இருக்குது, நீங்கள் கொடுக்கல. இன்னொருத்தர் வந்து ஒரு கத்தியை காமிச்சு உங்களை மிரட்டுறான், அவனுக்கு உணவு கொடுங்கிறான், நீங்கள் உணவு கொடுக்குறீங்க பசிச்சவனுக்கு. இது நல்ல கர்மாவா? உயிருக்கு பயந்து நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, உணவு கொடுக்குறீங்க, அது நல்ல கர்மான்னு சொல்ல முடியாது. பட் உங்கள் விருப்பத்தின் பேரில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுதான் நல்ல கர்மா. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு தப்பே ப ஒரு உயிருக்கு பயந்து மிரட்டி தப்பு பண்ணாலும் அதுவும் கெட்ட கர்மாவும் கிடையாது. ஸோ எப்படின்னா, நம்ம சுதந்திரமாக செய்யக்கூடிய செயலுக்கு தான் ஆகாமிய கர்மான்னு பேர். எவ்வளோ மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் அந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லிட்டு நியாய தர்மத்தோட எதிர்கொண்டீங்கன்னா அதுதான் அந்த சுதந்திரம் நம்ம கையில் தான் இருக்குது. சுதந்திரமாக செய்கிற செயல் தான் வந்து கர்மாவாக மாறுது. அப்படி நம்ம நல்லது செய்யணுங்கிறதுக்காக தான் எவ்வளோ மோசமான கர்மா இருந்தால் கூட நீங்கள் சரியான ரூட்டில் அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு நம்ம எதிர்கொண்டோம்னா அதுலேயும் வெற்றி பெறலாம். நம்முடைய ஞானத்தை நோக்கி நம்ம பயணிக்கலாம். கஷ்டம் வரும்போது தான் ஞானத்துக்கே போக முடியும்.
ஐயா ஒரு நூல் எழுதியிருப்பாங்க, என்னென்னா இன்பத்தில் மயங்கி இருப்பவர்கள் வந்து பித்தனாவார்கள், துன்பத்தை ஏற்று துன்பத்தை தாங்குபவர்கள் தான் புத்தனாவார்கள்பாங்க. அதாவது நம்ம ஒரு கஷ்டம் வரும்போது அது எப்படி எதிர்கொள்ளணும், அதுக்கு என்ன செயல்படணும்னு பார்த்தோம்னா நம்ம அந்த ஞானமே கிடைச்சிரும். எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியிலே இருக்கணும்னு நினச்சோம்னா அது கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம பித்தனாக தான் நம்ம மாற்றும். ம மகிழ்ச்சியில் எப்படி இருப்போம், மயங்கி தான் இருப்போம், விடுபடணும்னு நினைக்க மாட்டோம். ஸோ அது துன்பத்துக்கு இது வந்து வழிவகுக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து துன் துன்பம் வரும்போது தாங்கி பழகணும், அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது வழி. நம்மளுக்கு வழி நடத்துறதுக்காக தான் கஷ்டமே வருது. பனிஷ்மெண்ட்டாக எந்த ஒரு நமக்கு ஒரு கஷ்டமும் வர்றது கிடையாது. அது எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதுக்காக தான் நமக்கு வருது. ஸோ அது மூலமாக ஞானமும் அடையலாம் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆகாமிய கர்மாவே என்னென்னா, வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மா எப்படி இருந்தாலும் நம்ம அதை கரெக்டாக எதிர்கொண்டோம்னா நம்ம நல்லது நடக்கும், நல்லபடி வாழலாம் அப்படிங்கிறது தான். ஜாதக ஜோதிடத்தை நம்ப வேணாம்னு இல்லை, அதை கண்டு பயப்பட தேவையில்லை. எப்படி இருந்தாலுமே நம்முடைய செயல் மூலமாக நம்ம நல்லது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஐயா சொல்கிறாங்க.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.